இன்றைக்கி வந்து நம்ம Rajesh சாருடைய மறைவில் இருக்கிறோம். அதாவது பெரிய ஆர்டிஸ்ட்டு சின்ன ஆர்டிஸ்ட்டுன்னெலாம் பார்க்கவே மாட்டார். அவருடைய அந்த நாலேஜை வந்து நெக்ஸ்ட் ஜென்ரேஷனுக்கு கடத்துறதுக்கான எல்லா முயற்சியும் கடைசி வரைக்கும் அவங்க எடுத்தாங்க. செவன்ட்டி சிக்ஸுன்றது மற்றவங்களை பொறுத்த வரைக்கும் அது ஒரு ஏஜ்னு சொல்லலாம். பட் Rajesh சாரை பொறுத்த வரைக்கும் அது ரொம்ப ஒரு யங் ஏஜில் அவர் தவறின மாதிரி தான் நான் ஃபீல் பண்ணுறேன். ஏன்னா அவரை பார்த்தா எழுபத்தஞ்சு வயசு மாதிரியே தெரியாது. ஒரு ஐம்பத்தஞ்சிலேருந்து அறுபது வயசு மாதிரி தான் அவரோட தோற்றம், அவருடைய முடி, அவருடைய அந்த தேஜஸ், அது எல்லாமே இருக்கும். ஹெல்த் மேலே அவ்வளோ கான்சியஸாக இருக்கக்கூடியவர். எல்லாருமே அதை பற்றி தான் சொல்லியிருப்பாங்க. எல்லாரும் ஒரு விஷயத்த சொல்கிறாங்கன்னா அது உண்மைன்னு அர்த்தம் இல்லைங்களா? வந்திருந்த அத்தனை பிரபலங்களும் அதை அவரோட பழகின அத்தனை நண்பர்களும் அதை பதிவு பண்ணியிருப்பாங்க. அவ்வளோ பழக்கத்துக்கு இனிமையான ஒரு மனிதர். எனக்கு மிகவும் நெருக்கமான ஒருவர். ஒரு சீனியர் ஆக்டராக இருந்தால் கூட அவருடைய அந்த அவர் சொல்கிற எல்லா விஷயங்களையும் அவருடைய சேனல் மூலியமாக நான் நிறைய விஷயங்களை நான் தெரிஞ்சுக்கிட்டேன். நான் கூட சாதாரணமாக சார்கிட்ட சொல்லுவேன், சார் நீங்கள் என்ன சார் இவ்வளோ ஏஜில் எவ்வளோ சார் படிச்சீங்க, எவ்வளோ எப்படி நீங்கள் வந்து இவ்வளோ ஞாபக சக்தின்னு. ஸோ ரொம்ப டிசிப்ளினான ஒரு லைஃப் இருந்ததுன்னா அந்த மெமரி பவர், அந்த குரல், அந்த எல்லாமே இருக்குங்கிறதுக்கு அவர் ஒரு உதாரணமாக இருந்தவர். பட் இது வந்து ஒரு சடன் ஷாக்கான ஒரு விஷயந்தான். நம்ம குடும்பத்திலிருந்து ஒருத்தர் பிரிஞ்ச ஒரு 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 வருத்தம் இருக்க தான் செய்யும். நமக்கு மட்டும் இல்லை, இண்டஸ்ட்ரியில் அவரோட பழகின அத்தனை பேருக்குமே. அவருடைய ஆன்மா இறைவன் நிலையில் இளைப்பாற எல்லாம் வல்ல இறைவனை வேண்டுகிறேன். வணக்கம்.